சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, காலம் மாறும்போது நீ அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் கதவை தட்டும்போது திறந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியே நீ இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல காலங்களை நீ தட்டிவிட்டு போகிறாய். இப்பொழுது புரிந்து கொள்கின்றாயா? உன் நல்ல நேரத்தை தடுக்க யாரும் இங்கே வேண்டாம், நீயே போதும். புரிந்து கொள். நல்ல காலத்தை தட்டி விடுகிறோம் என்று புரிந்து கொண்டு நான் வரும்போது கதவை திறந்து உன் நல்ல காலத்தை பெற்றுக்கொள். அழுது அழுது நீயும் கேட்கிறாய், நானும் உனக்காக கொண்டு வந்தால் என்னை வெளியே நிற்க வைத்து காக்க வைக்கிறாய், வேடிக்கை பார்க்கிறாய். இந்த நிமிடங்களை எனக்கு ஒதுக்க உனக்கு நேரம் இல்லையா? என் வாக்கை கேட்டால் உன் வாழ்க்கைக்கு நான் நல்லதை தானே செய்து தருகிறேன். இருந்தும் ஏன் என்னை தள்ளிவிட்டு செல்லலாம் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகிறது. வாழ்க்கையில் நல்ல காலங்கள் வருவது அரிதுதானே. கெட்ட நேரங்களை அகற்றிவிட்டு நல்ல காலத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் சந்தோஷத்தோடு உன்னை பார்க்க வந்தேன். ஆனால் நீயோ அலட்சியத்தோடு என்னை தள்ளிவிட்டு போவாய். என் மனம் எத்தனை வேதனைப்படும் தெரியுமா? என் குழந்தைக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் நான் வெளியில் நிற்கிறேன். உனக்கு தீயதை தான் கொடுப்பேன் என்ற தீய சக்தி உன் இல்லத்தில் இருக்கிறது என்று பார்த்து வேதனைப்படுவேன். உன் எண்ணம் எப்பொழுதும் சுத்தமாக இருந்தால் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். அதற்காக உன்னை தவறான வழியில் நான் சொல்லவில்லை. முதலில் கெட்ட எண்ணத்தை கொடுப்பது யார் தெரியுமா? தீய சக்தி தான். எண்ணத்தை பிடித்தால் தான் மற்றத்தை எல்லாம் அது பிடிக்க முடியும் என்பதற்காக முதலில் பிடிப்பது எண்ணத்தை தான். அந்த எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள தெய்வத்தை என்றும் கைவிடாமல் இருக்க பிடித்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அனுகிரகத்தால் தெய்வம் உன் இல்லத்தில் வாசம் செய்வதால் எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் ஓடோடி சென்று மறைந்துவிடும். இந்த நேரத்திலும் உன் இல்லம் சுத்தமாகத்தான் இருக்கிறது. இருக்கும் தீயதை அனைத்தையும் நான் அழித்து விட்டேன் என்பது உனக்கு தெரியும். இப்பொழுது உனக்கு நல்ல காலத்தை உனக்காக நான் எடுத்து வந்தேன். நீ கேட்ட ஒரு காரியத்தை உனக்கு கொடுக்கலாம் என்று வந்தேன். அதை கேட்டால் நீ நிம்மதி அடைவாய், சந்தோஷம் அடைவாய். நீ மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தையும் நீ சிறப்பாக பார்த்து மகிழ வைப்பாய்.
அதற்காகத்தான் இந்த காரியத்தை உனக்கு நான் கொடுக்க வந்தேன். ஆனால் நீயோ என்னை இத்தனை காலம் காக்க வைத்து விட்டாய். நல்லதோ கெட்டதோ என்ன வேலை இருந்தாலும் எனக்காக சில நிமிடங்களை ஒதுக்கிவிடும். இந்த வார்த்தையால் உன்னிடத்தில் பேசுகிறேன் என்று எனக்கு நானே ஆறுதல் கூறிக்கொள்வேன். அந்த ஆறுதலையாவது நீ எனக்கு கொடுப்பாய் என்று நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். அதையும் தவறவிட்டு விட்டு அழித்து கொண்டு இருக்காதே. நீ இப்பொழுது கேட்டதை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ என்னிடம் கேட்டு கண்ணீர் விட்டு இருந்தாயே, அது உனக்கு கிடைத்து விட்டது. சந்தோஷமாக இன்று இருக்கப் போகின்றாய். வாழ்நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்க நான் தயார் செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.